Kannappa படம் பார்த்த எஃபெக்ட்லேருந்து நான் இன்னும் மீளலை. நமது நாட்டின் பாரம்பரியம் என்ன, நமது கல்ச்சர் என்ன, ஆன்மீகம்னா என்ன, பக்தினா என்ன, ஒன்னொன்னையும் ரொம்ப அருமையா விளக்கியிருக்கு. சின்ன வயசுல 10 வயசா இருக்கும்போது நம்ம பாட்டி மடியில உட்காந்து இந்த மாதிரி புராணங்களை கேட்போம். வெறும் கதை கேட்கறதுக்காக இல்லை, நம்ம நாட்டோட பெருமை, நம்ம சம்ஸ்கிருதி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. 10 வயசுக்கு அப்புறம் இப்போ 75 வயசுல mohan babu மடியில உட்காந்து, அந்த டைரக்டர் மடியில உட்காந்து ஒரு அற்புதமான புராண படத்தை பார்த்துருக்கோம். தயவு செஞ்சு இது ஆன்மீகர்களுக்கு மட்டும் இந்த படம்னு நினைக்காதீங்க. கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க தான் முக்கியமா இந்த படத்தை பார்க்கணும். அதன் தத்துவம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். முக்கியமா தமிழ்நாட்டுல இந்த படம் அத்தனை பேரும் பார்க்கணும். அவங்க என்னுடைய நன்றியை தான் சொல்ல முடியும் mohan babuக்கும் டைரக்டருக்கும். அண்ட் ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ், அவருடைய மகன் கண்ணப்பனாகவே வாழ்ந்திருக்கிறார். அண்ட் நம்ம sarath kumar அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்கிறார். ஒருத்தரும் பிரமாதமா பட்டிருக்கார். Visuals are brilliant, photography is brilliant, music by Stephen Devassy is brilliant. இது ஒட்டுமொத்தமா நாம் இந்த பாரதத்துல பிறந்ததோட அர்த்தம் என்ன, நாம ஒரு பாரதியன்னு சொல்லிக்கிறதுக்கு ஏன் பெருமைப்படுறோம்னு சொல்லக்கூடிய ஒரு படம் இந்த kannappa. இது மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். Thanks to Mohan Babu and his team once again. Thank you.
முதல்ல mohan babu அவர்களை வந்து வாழ்த்து தெரிவிக்கணும். எங்கள் அப்பா வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். ஒரு முறை நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு கடவுள் இருக்கா இல்லையான்னு தெரியுமான்னு. அவர் என்னை பார்த்து சிரிச்சு என்கிட்ட சொன்னார், இந்த கரண்ட்டு தெரியுதான்னு. ஆமாம். போய் தொடுன்னு. ஆ, தொடமாட்டேன்னு. அதுதான் கடவுள், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் எங்கேயோ இருக்கு. ஒரு ஏதோ ஒரு விஞ்ஞானம் இல்லாட்டி என்ன வேணாலும் சொல்லு, ஏதோ ஒன்று இருக்குது. அது என் சின்ன வயசில் சொன்னது என் மைண்டில் எப்போவுமே இருக்கு. இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது வந்து அது வந்து நமக்கு அது ஏதோ ஒரு அனுகிரகம் இருந்தால் தான் எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு கோயிலுக்கு போகணுன்னு கூட ஒரு பிராப்தம் இருந்தால் தான் நாங்கள் போக முடியும். இந்த படம் வந்து இன்று காலகட்டத்துக்கு நம்பிக்கை, நம்பிக்கை இல்லாதவர்கள், இது ரெண்டையும் கலந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் மீறி நமக்குள்ளே வரணும் ஒரு நம்பிக்கைங்கிறது தான் இந்த கதை. இது எவ்வளோ அழகாக, அதுவும் விஷ்ணு அவங்க வந்து நடித்ததெல்லாம் பிரம்மாண்டமாக இருந்தது. அவங்க எடுத்த விதம். இந்த படம் பிடிப்பு நடக்கும்போது என்னுடைய கணவர் sarath kumar அவர் ஒரு முக்கியமான ஒரு பிரமாதமான ஒரு பாத்திரம். அவரை பார்த்தாலே ஒரு கம்பீரம் எல்லாமே வரும். அந்த கேரக்டர் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட, இது வந்து ஒரு தெய்வீக செயல் தான், இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது. அந்த வகையில் இந்த படம் அவ்வளோ இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துக்கு, இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு, எவ்வளோ பேர் கோயிலுக்கு போகிறோம், கும்பிட்றோம், இதை பார்த்தா உண்மையிலே நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி நம்மளை மீறி இருக்குங்கிறது இந்த படம் வந்து சுட்டி காட்டுது. நன்றி.
சொல்லாமா? ஓகே. கண்ணப்பர் ஒரு பக்தி படம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் ஜனரஞ்சகமான ஒரு பக்தி படமாக இருக்குது. அதில் எல்லாமே, அதாவது ரொமான்ஸ் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது. இப்படி இது எல்லாம் வந்து பார்த்துட்டே வந்தது. என்னடா கண்ணப்பர்னா மெயின் ஒன்று ஸ்டோரி நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்டது இருக்குது. அந்த படம் பார்க்கல, இருந்தாலும் அந்த கதையை தெரியும் இல்லையா, அது மறந்தே போச்சு. அந்த கடைசி போர்ஷன் வரும்போது தான் அது ஞாபகம் வருது. படத்தில் லொக்கேஷன் இந்த படத்துக்குன்னே தேடி எங்கே போய் பிடிச்சாங்கன்னு தெரியல. லொக்கேஷன் அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் ஆர்டிஸ்ட்டுக்கு செலெக்ஷன், இந்த பேன் இண்டியான்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன், அவங்க ஒவ்வொருத்தருடைய பர்ஃபார்மன்ஸு எல்லாமே அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ஸோ அதே இது ஃபோட்டோகிராஃபி, அதே மாதிரி டைலாக்ஸு படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. டைலாக்ஸு அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ படம் எனக்கு எப்போ மோகன் பாபுன்னா எனக்கு ஒரு டைலாக் தான் ஞாபகம் வரும் எப்போவுமே. மோகன் பாபுன்னு சொன்னதுன்னு திருப்பதியில் லட்டு, சினிமா ஸ்டார்டிங்கில் டப்பு எடுத்துட்டு எவரமா நம்புத்தாரு அப்படின்னு சொல்லி தேட்டர் ஃபுல்லாக கிளாப்ஸ் அடித்து அந்த படம் பார்க்கும். அதனால் அவரை பார்க்கும்போது அதுதான் ஞாபகம் வச்சுருக்கோம். பட் இப்போ இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் மோகன் பாபுன்னா கண்ணப்பர் அப்படிங்கிறது தான் மைண்டுக்கு வரும். அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு படம் எடுத்திருக்காரு. அவர் பையனுக்காக எடுத்தாரா இல்லை அவர் பக்தி பிள்ளையத்தில் எடுத்தாரா தெரியல. படம் பார்க்கும்போது லாஸ்ட்டில் உண்மையிலேயே அந்த எமோஷன் நமக்கு வந்து சாதாரணமாக எல்லாம் சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் டக்கு சிவ சிவா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கே என்ன மீனிங் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் கிடைச்சது. ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸு எல்லாத்துக்குமே படத்தில் இது பண்ணவங்க எல்லாருமே எல்லாத்துக்கும் என்னுடைய மனம் கொண்ட பாராட்டுகள். கண்டிப்பாக அந்த படத்தை சொல்கிறத விட பார்க்குறது தான் ரொம்ப இதாக இருக்கும். அதனால் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
kannappa வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட இந்த படம் பார்த்தாலும் கடவுள் நம்பிக்கை வர மாதிரியான படம். Excellent script and what a performance. Vishnu Manchu has done a magic kind of a performance. His action, his emotion, and it was supported by அவங்க mohan babu sir கூட சேர்ந்து நடித்து இந்த படத்தை தயாரிக்கிறது முதல்ல தைரியம் வேணும். இந்த மாதிரி ஒரு படம் இது இவ்வளோ இவ்வளோ ஒரு கிராண்டியூராக அந்த cinematography fantastic, music excellent music, background score எல்லாம் fantastic background score, action sequence எல்லாம் அவ்வளோ அந்த மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ். இது டோட்டலி it is ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மேஜிக் ஃபிலிம் தான் சொல்லுவேன் நான். ஒரு படம் போனதுன்னு தெரியல, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நாங்கள்லாம் இன்வால்வ் ஆகி இப்போது mohan babu சார் மாதிரியே sarath kumar இதில் ஒரு ஒண்டர்ஃபுல் ரோல் பண்ணியிருக்காரு. அது ஒரு அந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே அந்த கம்பீரம், அந்த நடையாகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், எமோஷன் ஆகட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். அந்த மாதிரி விஷுவல்ஸ், அந்த மாதிரி ஒரு எமோஷன். இந்த படத்துக்கு என்னை கூப்பிட்டதுக்கு mohan babu சாருக்கு எனக்கு ரொம்ப நன்றி. ஒரு நல்ல படம் பார்த்து திருப்தியோடு போகிறேன். Thank you.
Kannappa இந்த படத்தை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த டைட்டிலில் வந்து ஒரு படம் வந்து வந்திருக்கு, ஏவிஎம் எடுத்திருக்காங்க. ராஜ்குமார் சாருடைய முதல் படமாக அது அமைஞ்சது. அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளே மாற்றி எமோஷன்ஸ் ஆகட்டும், என்டர்டெயின்மெண்ட் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், எல்லாத்தையும் பியூட்டிஃபுல்லாக பிளெண்ட் பண்ணி முகேஷ் குமார் சிங்னு ஒரு அருமையான டைரக்டர், மகாபாரதம்லாம் பண்ணியிருக்காரு. அவர் தான் நினைக்கிறேன், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதாவது இதில் வந்து குறிப்பிட்டு நான் ரொம்ப நாளாக நான் ஒரு விஷ்ணு வந்து இன்னும் நல்ல படம் இன்னும் கிடைக்கலையே, ஒரு நல்ல படம் கிடைக்கலையே விஷ்ணுவுக்கு, விஷ்ணுடைய அந்த மொத்த பொட்டென்ஷியலும் காட்டுறதுக்கு ஒரு நல்ல கதை அவருக்கு அவ்வளோவா அமையலையே அப்படின்ற மாதிரி நினைக்கும் பொழுது இதில் வந்து முழுசாக வந்து அவருடைய திறமையை காட்டியிருக்காரு. அற்புதமான நடிப்பு. அதாவது உள்ள வந்து படம் பார்க்கும்போது எமோஷனில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பேச்சே வராத அளவுக்கு தான் வெளியே வந்து ஆக்சுவலாக. ஏன்னா அந்த கடவுள், அந்த சிவபெருமான் அப்படின்னும் போது நம்ம வந்து ஓம் நமச்சிவாயா அப்படின்ற அந்த பக்தியை சொல்ல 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 இந்த படத்துல பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா எல்லாருக்குமே இருக்கும். இது வந்து பொது, இது வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, பக்தி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும் இல்லாதன்னு சொல்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே சேர்த்து இது ஒரு உண்மையிலேயே ஒரு எமோஷனலாக இருக்கும். இது வந்து தெய்வன்றது வந்து பொது, அது வந்து அந்த பக்தின்றது வந்து எல்லாருக்கும் உள்ளே இருக்குது. அது எந்த வகையில் வேணா இருக்கலாம். அம்மா மேலே இருக்கலாம், அப்பா மேலே இருக்கலாம், பிள்ளைங்க மேலே இருக்கலாம், அது கடவுள் மேலே இருக்கலாம். அப்படின்ற மாதிரி ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு கேரக்டருக்கு கடவுள் நம்பிக்கை வந்து கடைசியில் கடவுளுடைய கண்களில் அந்த ரத்தத்தை பார்த்துட்டு ஒரு கண்ணை வந்து தானமாக கொடுக்குற இடம்லாம் அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. அதே மாதிரி மியூசிக் எல்லாருமே ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், அண்டு பர்டிகுலராக இதில் என்ன பியூட்டிஃபுல் விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா அந்தந்த கேரக்டருக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. இல்லை நம்ம சரத்குமார் வந்து அவர் விஷ்ணுவுடைய ஃபாதராக நடிச்சிருக்காரு. என்ன என்ன எங்க என்ன எனர்ஜெட்டிக்காக என்ன அழகா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு. ரொம்ப பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்காரு எல்லாருமே. அதே மாதிரி mohan babu சாரை பற்றி சொல்லவே வேண்டாம், ஏன்னா அவர் மிகப்பெரிய சிறந்த நடிகர். நிறைய கன்னட படத்தில் சூப்பர் ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு அவர் ஆக்டராக. இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை அவர் வந்து அவருடைய ப்ரொடக்ஷனில் தான் இந்த மாதிரி ஒரு ரிச்னஸ் வரும்னு நான் நினைக்கிறேன். அவர் அவ்வளோ எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த படத்தில் எல்லாரும் உழைச்சிருக்காங்க. விஷ்ணு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 5-6 வருஷமாக இதுலேயே வாழ்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அந்த எமோஷன் ஆகட்டும், அந்த சாமி கிட்ட பேசுறதாகட்டும், குழந்தையாகி கடைசியில் ஒரு குழந்தையாகி அந்த சாமி கிட்ட பேசுறதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன், இது வரைக்கும் நான் பார்க்காத சீன் என்னன்னா, தன் காதலியை கூட்டிகிட்டு போய் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாத ஒருத்தரும் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிற ஒரு காதலியும் ரெண்டு பேரும் எங்கே போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு நினைக்கும், நீ வா எங்கள் அம்மா தான் எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லி அம்மாவோட சமாதியில் வந்து அவர் கல்யாணம் பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு ஒரு ஸ்கிரிப்டில். அது மாதிரி நிறைய சீன்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். அவர் மோகன்லாலும் கரெக்டான ஒரு இடத்துல யூஸ் ஆகிருக்கார் பிஃபோர் இன்டர்வெல்ல. அப்படியே அவரை பார்க்கும்போதே எல்லாருக்குமே வந்து எனி பர்சனுக்கு வந்து ரசிக்கணும்னு தோணும். அப்புறம் அதே மாதிரி கிளைமேக்ஸில் அந்த பிரபாஸ் அவர் வர ப்ரீ கிளைமேக்ஸில் அவர் வர சீன்ஸ் ரொம்ப அழகாக பிளெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு ஆர்டிஸ்டையும் பியூட்டிஃபுல்லாக பிளெண்ட் பண்ணியிருக்காங்க. யார் எங்கே கொண்டு வரணும், எப்படி கொண்டு வரணும், அவங்களை எப்படி யூஸ் பண்ணணும், யாரையுமே வேஸ்ட் பண்ணலை, எல்லாரையும் எக்ஸ்ட்ராடனரியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். இன்னொரு நல்ல விஷயம்னா, நம்ம சின்ன வயசுல அம்மா வந்து நம்ம கிட்ட கதை சொல்லுவாங்க, அந்த கதையை கேட்டு கேட்டு வளர்ந்துருப்போம். அந்த மாதிரி இந்த படத்தை வந்து அவ்வளோ தெளிவாக கதை சொல்லியிருக்காங்க, கிளியராக புரியும். எல்லா மொழியில இருக்கிறவங்களுக்கும் இந்த படம் புரியும். அந்தந்த மொழிக்கு டப் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப நல்லா புரியும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவசியம் குடும்பத்தோட குழந்தைங்களோட பார்க்க வேண்டிய படம்.
kannappa வந்து ஒரு சிவனை பிடிச்சவங்களுக்கு kannappa பிடிக்கும், kannappa பிடிச்சா சிவனை பிடிக்கும். அப்படி தான் அந்த படம் இருந்துச்சு. உண்மையிலே இப்படி ஒரு கதை நான் புக்கில் படிச்சிருக்கோம். பட் அது ஒரு படமாக பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. காளஹஸ்தியை வந்து நினைவுபடுத்துது இந்த படம். ஸோ எல்லாருமே ஒரு சிவபக்தர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ள அத்தனை பேருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் சொல்லலாம். Hero Vishnu and Preethi Mukundan, mohan Babu sir and Sarathkumar sir, இவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குது. சரத் சாருடைய சீக்வன்ஸ், எண்டு சீக்வன்ஸ் வரும்போது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. சீக்வன்ஸு ரொம்ப நல்லா இது பண்ணியிருந்தார். அந்த கதையை வந்து ஒரு ஹோல்டு பண்ணியிருந்தாங்க எல்லாரும் ஆர்டிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து. ஸோ லொக்கேஷன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அந்த பீரியடுக்கான லொக்கேஷனாக இருந்துச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்பெஷலாக வந்து அந்த ஒரு பாம்பு, ஒரு யானை இதெல்லாம் ஒரு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயமும் இதில் வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு இந்த படம். ஸோ கண்டிப்பாக kannappa நம்ம பார்க்கணும். வாழ்த்துக்கள் டீமுக்கு அத்தனை பேருக்கும். Thank you.
Vishnu ஆக்சுவலாக அதான் இந்த படத்தோட ஹீரோ விஷ்ணு வந்து என் தம்பி மாதிரி, தம்பி மாதிரி இல்லை, தம்பி தான். அதே மாதிரி mohan babu சார் வந்து அண்ணன் மாதிரி. நார்மலாக நம்ம எல்லாருமே போலீஸ்காரனாக வேஷம் போடுவோம், இல்லாட்டி ரவுடியாக வேஷம் போடுவோம், டாக்டராக அதெல்லாம். ஃபஸ்ட் டைம் விஷ்ணு இந்த மாதிரி படம் பண்ணும்போது கண்ணப்பனா வேஷம் போடுறதுன்றது ஃபஸ்ட்டு ஆக்சுவலி இது பார்க்கும்போது தான் தெரியுது, பயங்கரமாக நம்ப வச்சுட்டான் விஷ்ணு. ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம கதைக்குள்ளே போய் வேற லெவலில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சூப்பராக இருக்குது. அப்புறமா செலவு, பா இந்த மாதிரி ஒரு படத்தை இப்படி ஒரு செலவு பண்ணி எடுத்ததுக்கு mohan babu சாருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், எல்லாம் கட்ஸு. படம் சூப்பராக இருந்தது. போக போக நம்ம உள்ளே அந்த படத்துக்குள்ளேயே உள்ளே பூந்துடுறோம். இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் சொன்னேன் படம் super, Vishnu super, producer I mean director வந்து Mukesh Singh sir, what a work he has done, extraordinary music, camera work எல்லாம் பிரமாதம், super. I love it. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தை நடிக்க ஆரம்பிச்சதும் சரி, டப்பிங் எல்லா லாங்குவேஜ்லையும் டப் பண்ணி முடித்த பிறகு சரி, அது மொத்தம் 5 லாங்குவேஜையும் டப் பண்ண இந்த படத்தை. ஏன்னா அந்த கேரக்டர் நம்ம பேசினா தான் நல்லாயிருக்குன்ற ஒரு ஆர்வத்தில் 5 லாங்குவேஜையும் பேச வாய்ப்பளித்த இயக்குனர் முகேஷ் குமார் சிங் அவர்களுக்கும் mohan babu சாருக்கும் விஷ்ணு மஞ்சுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது இறை அருள், இறை பக்தி இதெல்லாம் குறைந்து கொண்டு போகிறதோ என்று நினைக்கும் சூழலில் இந்த மாதிரி ஒரு படம் வர்றது உண்மையிலே ஒரு mohan babu சாருக்கு எப்படி உதிச்சுதுன்னு சொல்லும் போது தெலுங்கு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் பிரம்மானந்தா சார் பேசுனாங்க.
இறைவனே இறங்கி வந்து நீ இந்த படத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னார் என்று அவர் சொன்னார். உண்மையிலே எவ்வளோ படம் எடுக்கலாம், mohan babu சார் வந்து நிறையா படம் பண்ணியிருக்காங்க, என்ன படம் வேணால் எடுக்கலாம். இது ஒரு படத்தை மக்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து சிவபக்தர்கள் மட்டுமல்ல, சிவர் மேலே பக்தி கொண்ட ஒரு kannappa கதையை, கண்ணப்ப நாயனாரின் கதையை சொல்வது என்பது வந்து போய் சேருமான்னு கூட யோசிக்கல. அவர் முடிவு பண்ணிட்டாரு, பண்ணிட்டார். அதே மாதிரி விஷ்ணு வந்து ஒரு பேக் ஸ்டோரி வேணும், கண்ணப்பாவுக்கு ஒரு பேக் ஸ்டோரி சொன்னால் எப்படி இருக்கும், இமேஜினரியாக சொன்னால் கூட அது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு அவர் வந்து மெனக்கட்டு இயக்குனரோட அமர்ந்து பேசி ஒரு சிறப்பாக கடைசி வந்து அவர் வந்து நடிப்பு இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் விஷ்ணு நடிச்சிருக்கான்னு சொல்லலாம். அதில் எல்லாருமே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட பங்கீடு இருந்தாலும் இதை வந்து ரிஸ்க் எடுத்து நியூசிலாந்தில் வந்து 120 நாட்கள் மேலே போய் படப்பிடிப்பு நடத்துவது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதை பார்க்கும்போது நான் வந்து டப்பிங்கில் பார்த்துருக்கேன், ஹைதராபாத்தில் தியேட்டரில் போய் படம் பார்த்தேன், இன்றைக்கி ரிவ்யூ தியேட்டரில் படம் பார்க்குறேன். நான் வந்து ஒரு 5-6 முறை பார்த்தாலும் இன்று பார்க்கும்போதும் அந்த உணர்வு, அந்த டிவோஷன் கடைசியில் வந்து சிவபக்தராக மாறிய பிறகு இறைவனை பார்த்து கல்லென்று அழைத்தவர் இன்றைக்கும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சொல்கின்ற பக்தராக மாறும்போது இந்த குழந்தைத்தனம் விஷ்ணுவிட்ட ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த தாண்டவம் ஆடுற மாதிரி ஒரு சந்தோஷ தாண்டவம் அது பண்ணுவோம். அந்த உண்மையிலே நமக்கெல்லாம் கண்கள் நீர் வர அளவுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸும் சரி, அந்த வாயுலிங்கர் கண்கள் நீர் வரும்போது அது உண்மையிலேயே வாயுலிங்கம் அழுத்தது போல் உணர்வு ஏற்படுத்தியது. இது எதுக்காக சொன்னால் வருங்கால சந்ததியர் நம் இதிகாசங்கள் மட்டுமல்ல, உண்மையான கதைகள், அதன் மூலமாக இறையருள் வந்தது, இதெல்லாம் வந்து மறந்துடக்கூடாது, சரித்திரத்தை மறக்கக்கூடாது. நம்ம எல்லாமே இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற தத்துவத்தில் தான் நம்ம இருக்கோம். அது அல்லாவாக இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், இறைவன் ஒரு இருக்கிறான் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்ற படமாக, அது முக்கியமாக சிவபக்தியை பற்றி சிறப்பாக எடுத்து சொல்லணும்னு சொல்லி இங்கே வாசு சார் பேசும்போது ஏபி நாகராஜனுக்கு அப்புறம் ஒரு இறை படம், அதாவது கடவுள் சார்ந்த படங்கள் வரல அப்படின்னு சொன்னார். உண்மை அதெல்லாம் வந்து வருங்கால சந்ததியர், வருங்கால இளைய தலைமுறை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த படம் எடுத்திருக்காங்க. இதே போல் பல படங்கள் எடுத்து நம் கதைகளை, இத்தியாசங்களை, நம் தேவதர்கள், நம் தேவர்களை, நம் கடவுள் எல்லாரையுமே சித்தரித்து படங்கள் எடுத்தால் இன்றைய சமுதாயம் அல்ல, இன்றைய சமூகம் அல்ல, நாளை தலைமுறையும் இறை பக்தியும் கூடினால்தான் நாம் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை உருவாக்குகின்ற படமாக kannappa உருவாகி இருக்கின்றது. அது இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் சேர்ந்து, அது முகேஷ்குமார் சிங்லேருந்து mohan babu sir, Mohanlal sir, Akshay Kumar, Prabhas, Kajal Aggarwal, Akshay Kumar, இதில் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பெரிய பிரீத்தி முகுந்தன் சொல்லிகிட்டே போனால் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அவங்க பங்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அது இது போன்ற படங்கள் நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும். அது வந்து இந்த இறையருள் வளர்ப்பதற்காக மட்டுமல்ல, இது போன்ற சரித்திரங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டாக ஒரு படம் வந்திருக்கு. கண்டிப்பாக போய் பாருங்கள். அதை பார்க்குறது வந்து உங்கள் கையில் இருந்தாலும் இதை சென்று பாருங்கள் சொல்லும்போது உண்மையிலேயே பரவசமோடு உண்மையாக உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து இது போன்ற முயற்சிகளை நாம் வரவேற்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டு நான் எப்பவுமே சொல்லுவேன், தமிழ்நாடு எனக்கு தாய்நாடு. செருப்பே இல்லாத எனக்கு செருப்பு போடுறதுக்கு சாப்பாடு இல்லாமல் எனக்கு சாப்பாடு கொடுத்து ஒரு பால் கொடுத்தாச்சு தமிழ் தாய். ஒன்றும் இல்லாத பாண்டி பஜாரில் சுற்றிட்டு இருந்தேன். அந்த தாய் ஒரு நடிகராக ப்ளஸ் பண்ணாச்சு. அதுக்கு முன்னாடி நான் 1968 I was a student in Nandanam YMCA College of Physical Education. இது வேலை பண்ணேன் as a teacher. Then acting try பண்ணும்போது தான் ரொம்ப suffering, suffering, suffering. Today I very happy, my son Vishnu, he born here. எனக்கு 3 குழந்தை இங்கே தான் பிறந்தாச்சு. அதில் விஷ்ணு, ராதிகா, இந்த மாதிரி எனக்கு கூட நிறைய படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். Heroine, wonderful, discipline, tough lady. I always appreciate, I admire her. சின்ன வயசுலேருந்து விஷ்ணு தெரியும். We want all her blessings. Same thing here, Prabhudeva is here. He did that all. He came there. ஒரே சாங்குக்காக நான் வர்றேன் சார்னு சொல்லி 3 சாங்கு அற்புதமாக பண்ணார். நீங்கள் நல்லா படம் பார்த்துருக்கேன். அதே மாதிரி சிவபாலாஜி தமிழ்நாடு தெரியும், அவருக்கு குட் ஆர்டிஸ்ட். ஃபைனலி இது கடவுளும் எப்போ யாருன்னு மீட் பண்ண வைப்பாங்களோ எனக்கு தெரியாது. நிறைய I know so many years onwards. இவர் பண்ண நாட்டாமணி தான் நான் தெலுங்குல பண்ண பெதராயிடும். பட் இந்த 3 வருஷமாக தான் நல்ல ஒரு தாய்க்கு ஒரே தாய்க்கு பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி we felt it is truth. அவனை ப்ரைஸ் பண்ண தேவையில்லை. ஒரு 10 நாளாக நான் சொல்லு, நியூசிலாந்து வந்து 40 days he work, such a great. I don't know what is his age. I am very happy to Sarath.
Thank you.
I love you, I love you. You're a great actor, great artist. You did all the characters. என்ன என்ன கேரக்டர் பண்ணுவோம் எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க.
I am very happy today your lovely brother. அதே மாதிரி ரொம்ப நன்றி ஆல் ஜேர்னலிஸ்ட் சோதரருக்கு, மீடியா சோதரருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். All I want all your blessings. Kannappa. Once again I am requesting all Tamil, everybody in Tamil Nadu, please see the movie and bless me as a producer, bless my son as actor. We want your blessings. Once again, தாய்நாடுக்கு வணக்கம். Thank you, thank you very much.
Sir, my name is Dr. Ghazal Srinivas. I am the chairman of Save Temples Bharat organization. I am a singer with 3 Guinness World Records. I sang in 125 languages. Sir, I can't speak in Tamil very fluently, but the Kannappa movie is the greatest gift to Sanatana Dharma by Dr. Manchu Mohan Babu and Vishnuji. This country needs pictures like this. Today, whole Bharat is thinking of temples, Sanatana Dharma, and Gau Raksha and everything. This is the Kannappa has come from a tribal family, and he showed the true devotion of the God and surrendered to the Lord Shiva. I wish every devotee, every Hindu has to watch this movie, which is released in Tamil language, Kannappa. The Kannappa says like this in this film: உன்னை சரியாக பூஜை செய்ய ஆசைப்பட்டேன், திசைகள் துளந்து போனதே சிவனே. சரியான வழி ஏதோ, சரியான வழி ஏதோ, உன்னை சேரும் வழி ஏதோ எனக்கு புரியவில்லையே சிவனே. பூஜை என்ன செய்ய வேண்டும் சிவனே. கங்கை நதி நீரை கொண்டு அபிஷேகம் செய்ய வந்தேன், கங்கை நதி நீரை கொண்டு அபிஷேகம் செய்ய வந்தேன். கங்கை நீரை மீன்கள் யாவும் எச்சில் செய்து விட்டதே, கங்கை நீர் மீன்கள் யாவும் எச்சில் செய்து விட்டதே. பூஜை என்ன செய்ய வேண்டும் சிவனே. கோமாத பாலை கொண்டு அபிஷேகம் செய்ய வந்தேன், கண்ணுக்குட்டி பாலை முன்பே எச்சில் செய்து விட்டதே. This is the truly dedication by Bhakta Kannappa.
Hope everyone from downtrodden to everyone should understand the greatness of Kannappa. And I request every Hindu, every person who is living in India should watch this movie, the Kannappa, the greatest gift to Sanatan Dharma given by my brother Manchu Mohan Babuji. Thank you, Anagaru. Thank you so much.
இந்த மாதிரி ஒரு படம் தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை மையப்படுத்தி, அதுவும் 63 நாயன்மார்கள்ல மிக முக்கியமான கண்ணப்ப நாயனார், தன்னுடைய கண்ணை அப்பிய கடவுளுக்காக அப்பிய நாயனார், அவருடைய படத்தை, அவருடைய வாழ்க்கையை, அவருடைய கதையை மிக அழகாக அருமையாக எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சிவபக்தர்களும் பார்க்கக்கூடிய வகையில அதுல சினிமாட்டோகிராஃபியும் சேர்த்து நல்ல ஒரு கதை அம்சத்தோடு கூடிய ஒரு படத்தை இந்த இயக்குனர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். இதுல நடித்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய படமும் அவர்களுடைய நடிப்பும் பாராட்டத்தக்க வகையில இருக்கக்கூடிய விஷயம். தமிழ்நாடு என்னைக்கும் ஆன்மீக பூமி. 63 நாயன்மார்கள் தமிழ் வளர்த்தார்கள், தமிழோடு சேர்ந்து ஆன்மீகத்தை வளர்த்தார்கள். அதை வளர்க்கக்கூடிய, அதை சொல்லக்கூடிய படமாக இந்த படம் அமைந்திருக்கிறது. இதுல இப்ப நடித்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் திரு சரத்குமார் சாரா இருக்கலாம், mohan babu சாரா இருக்கலாம், இதுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போட்டி போட்டு நடித்திருக்கிறார். அந்த இடத்துல நம்முடைய இந்த படத்தை பார்க்கும் பொழுது கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தரும் கடவுள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் சேர்ந்து திருமணம் செய்தக்கூடிய ஒரு விஷயம். கடவுள் நம்பிக்கை இல்லாத அத்தனை பேரும் கடைசியா கடவுள் நம்பிக்கையோட தான் போகணுங்கிறத இந்த படம் உணர்த்தி இருக்கிறது. மிக அருமையான ஒரு கதை அம்சம். தமிழ்நாட்டுல கடவுளுக்கான படமானது கடவுள் சாமி படம்லாம் இல்லாம போன காலமாக இது இருக்கிறது. ஏபி நாகராஜனுக்கு பிறகு ஒரு தமிழ் படம் தமிழ்நாட்டுல ஆன்மீக படமே இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அதை மாற்றக்கூடிய வகையில kannappa இந்த படமானது தமிழ்நாட்டுல வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிவ பக்தர்கள் அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய படம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வருங்கால சந்ததிகள் குழந்தைகளோடு குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். பக்தியை வளர்க்கக்கூடிய படம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சிவபக்தர்கள் அத்தனை பேருடைய சக்தியை வளர்க்கக்கூடிய படம். அதனால இந்த படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இளங்கோவன், இந்து முன்னணி மாநில செய்தி தொடர்பாளர்.
வாழ்க்கை வரலாற்றையும் அழகாகவும் பக்தியோடும் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
அதிலே mohan babu அவர்களும் அற்புதமாக நடித்திருக்கிறார்கள். நம்முடைய sarathkumar அவர்களும் அருமையாக நடித்திருக்கிறார்கள். இயக்குனர் அற்புதமாக செய்திருக்கிறார். அழகாக இந்த படத்திலே கண்ணப்பராகவே மாறி இருக்கிறார்கள். ஆகவே இந்த படம் ஆந்திராவிலே மிக பிரபலமாக சென்று கொண்டிருக்கிறது. கர்நாடகாவிலே இது மிக சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அடையும் என்று படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் தெலுங்கு டைரக்டர். நம்ம mohan babu சாரோட பெதராயுடுன்ற படம் எடுத்தேன். அப்போ பெரிய ஹிட் அது. இந்த படம் பார்த்த பிறகு அதெல்லாம் ஜிஜிபி extraordinary film. Particularly second half is superlative. He has achieved a lot of things in life, but this is the pinnacle. He has done it. Really happy I've seen this film. Vishnu is like my son also. All the very best for him. I wish him a great future. Thank you.